வணக்கம் தோழர்களே. சிபிஎஸ்இ நிர்வாகம் ஒரு அதிரடியான ஒரு அறிக்கையை 2 நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 30% குறைய மார்க் எடுத்தா அவங்களெல்லாம் ஃபெயில் ஆக்கி விட்டுருவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பதற்றத்தை, ஒரு பெரிய கவலையை கல்வியாளர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அரசுகளுக்கும் உண்டாக்கி இருக்கிறது. அதுக்கு வானதி சீனிவாசன் முட்டு கொடுத்துருக்காரு. ஏங்க, பாஸ் ஆக்கி விட்டு பாஸ் ஆக்கி விட்டு பூரா பையனும் தெருவில் நிக்கிறான், ஒருத்தனுக்கும் அறிவில்லை. இந்த அம்மாவுக்கு காது வழியா மூளை வழியும், எல்லாத்துக்கும் அறிவில்லை. அப்புறம் நம்ம அம்மா இருக்கிறாங்களா நிம்மி, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இப்படியே பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கு எப்படி அறிவு வரும், இப்படியே பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க சைக்கலாஜிக்கலா கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு அவங்க ஒரு உருட்டு விட்டிருக்கிறாங்க. ஸோ சங்கிகளுக்கு ஒரு பிளான் இருக்கு. நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, அப்படி போனாலும் அவன் படிச்சு ஒரு ஸ்கூலை முடிச்சு காலேஜுக்குள்ள போயிடக்கூடாது. இதை தெளிவா திட்டமிட்டு இந்த பள்ளி கல்வியை ஒழிச்சுப்படணும் அப்படின்றதுக்காக தான் கண்டா மாதிரி திட்டமிடுறாங்க. அதுல ஒண்ணு இந்த அறிவிப்பு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, மும்மொழி கொள்கைன்னு ஏன் கொண்டு வந்தாங்க? நீ 3 மொழி படிக்கவங்களையும் மொழி பிதுங்கி செத்துப்போ, நீ பாடத்துல போல ஃபெயிலா போய் தெருவுல நில்லு அப்படின்றதுக்காக மும்மொழி கொள்கை. புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்ன சொல்லுது? அந்த கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? 5ஆப்புல, 3ஆம் வகுப்புல, 8ஆம் வகுப்புல எல்லாத்துலயும் அரசு தேர்வு, 9ஆம் வகுப்புல 2 அரசு தேர்வு, செமஸ்டர் சிஸ்டம். அதே மாதிரி 10ஆப்பு, 11ஆப்பு, 12ஆப்புலயே 2 2 பரீட்சை அரசு தேர்வு எழுதணும். அப்ப எத்தனை பரீட்சை? இது ஒரு 8, இது ஒரு 3, நாங்க 11 பரீட்சை எழுதணும். அவன் 12ஆப்பு படிச்சு முடிக்கங்குள்ளையும் அரசாங்க தேர்வுன்ற வகையில எழுதி எழுதியே நாசமா போவான். இதுல என்ன ஆகும் கொஞ்சம் யோசிங்க. ஃபெயிலா போயிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை என்ன ஆகும்? அதே கிளாஸ்ல உட்காந்துருக்கும், அது கூட படிச்ச எல்லாரும் வேற கிளாஸ் போயிருவாங்க. இப்ப இவனுக்கு வெக்கமா போயிரும். அப்ப அந்த கிளாஸ்ல படிக்க மாட்டேன்னுவான். அப்ப 10 நாளைக்கு நீங்க அடிச்சு உள்ள பத்தி விடுவீங்க. 11ஆம் நாள் ஊரை விட்டு ஓடுறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. ஐயோ எனக்கு வேணாம், எங்க வீட்டுல கஷ்டப்படுத்துறாங்க, நான் ஓடுறேன்னு எங்கேயாவது ஓட எஸ்கேப் ஆகும். இல்லையா, எனக்கு படிப்பு வரலம்மா, நான் மக்காயிட்டேம்மா, என்னை படிப்பு வராதவனை ஏமா படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும். சரி, ஒரு லோயர் மிடில் கிளாஸ் குழந்தைய எப்படியாவது நல்லபடியா படிக்க வச்சு கலெக்டர் ஆக்கிடுவோம், டாக்டர் ஆக்கிடுவோம் நம்பிக்கையில கடனை உடனே வாங்கி பிள்ளைய சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல சேர்த்துறாங்க. அது ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய பாடத்திட்டத்துல இயங்குற பள்ளிக்கூடங்கள் தான் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்துல கடனை உடனே வாங்கி சேர்த்து விட்ட பிறகு இந்த பையன் ஃபெயில் ஆயிட்டானா என்ன நடக்கும்? அவங்க அப்பா சின்னதா ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சிருக்காரு, அவங்க அப்பா சின்னதா ஒரு பேக்கரி கடை வச்சிருக்காரு, அவங்க அப்பா சின்னதா ஒரு முடி திருத்துற நிலையம் வச்சிருக்காரு. அப்படின்னா இந்த குழந்தைங்க எனக்கு படிப்பு வரல, நான் வேலையை கத்துக்கிறேன் அப்படின்னு அவங்களுடைய தொழிலுக்குள்ள தள்ளிவிடும். இது என்ன நிலைமையை உருவாக்கும்னா, அந்த புள்ள படிக்க விடாமாக்கி, படிக்காதவனாக்கி, ஒரு தொழில்ன்ற பேர்ல ஏதோ ஒண்ணுக்குள்ள தள்ளி விட்டு அந்த புள்ள வாழ்க்கையை முடிச்சு விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். அதனாலதான் ஒன்றிய அரசினுடைய கல்வி உரிமை சட்டம் அந்த கல்வி உரிமை சட்டம் என்ன சொல்லுது? இடைநிற்றலை தடுக்கணும். இடைநிற்றல்னா என்னது? பாதியிலே பள்ளிக்கூடத்துல இருந்து ஓடி போயிடுறது, அதுக்கப்புறம் படிக்க வர மாட்டாங்க. இந்த இடைநிற்றலை தடுக்கணும்னா இந்த குழந்தைங்களை 8ஆம் வகுப்பு வரையும் பாஸ் பண்ணி விட்டுரு. ஏன் 8ஆம் வகுப்பு வரையும் பாஸ் பண்ணணும்? 8ஆம் வகுப்பு வரையும் எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் சின்ன சின்ன கணக்கு போட தெரிஞ்சா போதும். அதுல இந்த குழந்தைய அப்படியே தட்டேத்தி மேல வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, 9ஆம் வகுப்பு படிக்க வரும்போது இந்த பிள்ளைக்கு எத்தனை வயசு வந்துடும்? நெருக்கி 13 14 வயசு வந்துடும். அப்ப அந்த குழந்தை படிச்சிடணும்ப்பா, எல்லாரும் படிக்கிறாங்க, குடும்ப சூழலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன வயசு வந்துடும், மற்றபடி இந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சாதான்ப்பா நல்லா இருக்க முடியும் அப்படின்னு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குழந்தைக்கு 8ஆம் வகுப்பு வரும்போது அதுக்கு தெரிஞ்சுக்கும். அப்போ 9ஆம் வகுப்பு வரும்போது அதுவே படிக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப சூழல் மாறும்போது அந்த குழந்தை படிக்க ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல அதுக்கு அறிவு வந்து படிக்க ஆரம்பிச்சிடும். நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நான்லாம் சாதாரணமாக படிக்கிற பிள்ளை, 50 மார்க் வாங்குறதே பெரிய விஷயம். 10ஆப்பு 11ஆப்பு தான் 60 70 நான் வாங்கியே பார்த்துருக்கேன். நான் படிக்கவே படிக்க மாட்டேன், அப்படி மாணவர் நான். நான் எப்ப படிக்க ஆரம்பிச்சேன்னா ஸ்கூல்ல நான் நல்லாவே படிக்கல. ஒருவேளை நான் ஃபெயில் ஆயிருந்தேன்னா ஸ்கூலோட முடிஞ்சிருக்கும் என் லைஃப். ஆனா ஸ்கூல்ல நான் சரியா படிக்காதவன் காலேஜ்ல நான் தான் கோல்டு மெடல். எங்க அப்பா திடீர்னு தவறிட்டாரு. அப்ப எங்க அப்பா தவறி போன பிறகு வேற வழியே இல்லை, நான் படிச்சே ஆகணும், என் காலில் நின்னாகணும், எனக்கு ஒரு அடையாளத்தை தேடி ஆகணும். அப்ப எனக்கு எது திறமைன்னு கண்டுபிடிச்சு நான் பேச்சாளர் ஆனேன். பேச்சாளர் ஆனதுக்கு பிறகு தெரு தெருவா போய் பட்டிமன்றங்கள்ல பேச ஆரம்பிச்சேன். என் திறமைய ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டு, ஒரு பக்கம் எழுத்தை வளர்த்துக்கிட்டு, ஒரு பக்கம் எனக்கு படிப்பை வளர்த்துக்கிட்டு கோல்டு மெடல்ல பாஸ் ஆன ஆள் நான். சரிங்களா? இப்போ 12ஆம் வரையும் ஒழுங்கா படிக்காத நானு, இன்னொன்னு 12ஆப்புல ஒரு படத்துல ஃபெயில் ஆகி ரீவேல்யூவேஷன் போட்டு பாஸ் ஆகுறேன் நான். அன்னைக்கு என்னை விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு சோறாக்கிக்கிட்டு சட்டி சுரண்டிட்டு இருப்பேன். ஆனா அன்னைக்கு எங்க பேரண்ட்ஸு, இல்லப்பா நீ 2 மார்க்ல ஃபெயில் ஆகிட்டியா, திரும்ப ரீவேல்யூவேஷன் போடுவோம், வா வா பார்க்கலாம் அப்படின்னு எங்களை பாஸ் ஆக வச்சு எங்களை ஒரு கல்லூரியில சேர்த்ததுனாலதான் நாங்க இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். இது எல்லாருக்குமானது இல்லை. ஒரு 5ஆம் வகுப்பு குழந்தை 8ஆம் வகுப்பு குழந்தை ஃபெயில் ஆச்சுன்னா அந்த குழந்தை லைஃபே முடிஞ்சிரும். அந்த குழந்தைக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நான் படிக்க மாட்டேன், எனக்கு அறிவில்லை, படிப்பு எனக்கு வராது, நான் மக்கு அப்படின்ற சூழலை உருவாக்கிரும். இதுதான் நம்ம வேண்டான்றோம். இதன் மூலமா பள்ளிக்கூடத்துக்கு வராம அது குழந்தை தொழிலாளியா போயிரும். அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்துட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போயிரும். இதெல்லாம் அரசு பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடாதுன்னு தான் 8ஆம் வகுப்பு வரையும் பாஸ் பண்ணிட்டோம்னா, தட்டு தடுமாறி 9ஆம் 10ஆம் பாஸ் பண்ணிட்டானா அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வழியில அவனுக்கு என்ன வருமோ ஒரு ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து படிப்பான். அதுல சயின்ஸும் எனக்கு வந்துருச்சு, நான் நல்லா படிக்கிறேன்னா அதை எடுத்து படிப்பான். ஸோ அந்த குழந்தைகளினுடைய கல்வியை எக்காரணத்தை கொண்டும் இடையில நிப்பாட்டிடக்கூடாது. இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நம்ம சின்ன சின்னதா உதவி பண்ணணும் தான் அரசு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே 8ஆம் வகுப்பு வரையும் பாஸ் பண்ணணும்னு. இதை உடைக்கிறானுங்க பாஜக காரன். ஏன்? ஓம் பிள்ளை எல்லாம் படிச்சு டாக்டர் ஆகி, இன்ஜினியர் ஆகி, கலெக்டர் ஆகி, அப்புறம் பெரிய லாயர் ஆகி, நீதிமன்றத்துக்கு போய் நீதிபதி ஆகி, நீங்க உட்காந்து எங்களுக்கு முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்காருவீங்க. நீங்க எங்களுக்கு சமமா பேசுவீங்க, எங்களுக்கு சமமா கருத்து சொல்லுவீங்க, எங்களுக்கு சமமா அரசியல் பண்ணுவீங்க. உன் பிள்ளையெல்லாம் படிக்க கூடாது, படிச்சா அறிவு வளர்ந்துரும், அறிவு வளர்ந்தா அவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான், கேள்வி கேட்க ஆரம்பிச்சா அதிகாரத்தை எதுக்க ஆரம்பிச்சிருவான், அதனால உங்களை எல்லாம் வளர்த்து விட மாட்டோம்ன்றதான் இந்த திட்டத்தின் கீழே இருக்கிற உண்மையான அரசியல். அப்ப நம்ம பிள்ளைங்களை எல்லாம் கேட்டோட வெளியே தள்ளி விட்டுறணும். அதுக்கு தானே புதிய கல்விக் கொள்கை. அதைத்தானே வேற ஒரு வடிவத்துல இங்க கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான். 30% மார்க் எடுக்காத குழந்தைங்களை நாங்க ஃபெயில் ஆக்குவோன்றோம். இது எவ்வளவு பெரிய மன உளைச்சலை அந்த பேரண்ட்டுக்கு உருவாக்கும். அப்ப இத சாக்கு வச்சுக்கிட்டு இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் என்ன பண்ணுவோம், டியூஷன் ஃபீஸ் கட்டு, நாங்க தனியா ஸ்பெஷல் டியூஷன் நடத்துறோம், அதுல ஒரு கல்லா கட்டும். நான் வந்து இந்த பிள்ளைய வந்து தனியா ஸ்லோ லேர்னரு இதை கொண்டு வரேன்னா அதுக்கு தனியா கல்லா கட்டும். எல்லாத்தையும் காசாக்கிரும். ஆக படிக்க வைக்கணும்னு நினைக்கிறவன் தாலியை வித்து படிக்க வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போன போய் தள்ளும். இந்த அயோக்கியத்தனத்தை தடுத்து நிறுத்தத்தான் நாம வேண்டாம், பிள்ளைங்க எட்டாவது வரையும் பாஸ் ஆகட்டும், ஒன்பதாவது வகுப்புல தன்னை போல படிக்க ஆரம்பிச்சிருங்க, அதுக்கு வயசு வந்துடும், அது புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு. இதைத்தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு. ஏங்க அது சாக்லேட் சாப்பிட்டு விளையாடுற குழந்தைங்க, அதுங்களை பிடிச்சிக்கிட்டு நீங்க போய் உனக்கு மொழி தெரியுமா, உனக்கு அது தெரியுமா, நீ ஃபெயிலா போயிருவ, நீ ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னு சொன்னா அதுங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டா அது கேலி பண்றாங்க, கேலி. இதுல குறிப்பா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருவேளை 30 மார்க் வாங்குற பிள்ளையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த 35 மார்க் எடுக்க வைக்கிறதுக்கு அந்த பிள்ளையோட லைஃபவே முடிச்சு விட்டுருவோம். என்ன பண்ணுவோம், விளையாட அனுப்ப மாட்டோம், அந்த பிள்ளை டிவியை பார்க்க விட மாட்டோம், படி படி படின்னு 24/7 அவனை போட்டு பாடாப்படுத்தி ஒண்ணுமே இல்லாத குப்பையாக்கி விளையாட விடாம உடம்ப கெடுத்து அந்த குழந்தைங்களை நாசமாக்கிறோம். இதுதான் நடக்க போகுது. இதனாலதான் நம்ம இது வேண்டான்னு தடுக்கிறோம். பிள்ளைங்களுடைய ஃபியூச்சர் கெட்டு போகுன்றதுக்காக எல்லாத்தையும் அப்படியே பாஸ் பண்ணி விட்டுறீங்க. நிம்மி மாமி கேக்குறாங்க, என்னவா பிள்ளைங்களுடைய ஃபியூச்சர் கெட்டு போகணுமே எல்லாத்தையும் அப்படியே பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா என்ன நடக்கும்? பூரா பையில மக்கா இருப்பான். நீங்க ஒரு வருஷம் அவனை போட்டீங்கன்னா அவன் அறிவு வளரும். என்னவா ஒரு வருஷம் போட்டாதான் அறிவு வளருமா? இவன் பூரா அறிவாளியில இருந்து தான் பெருசா பாஸ் பண்ணி வெளியே வந்தானுங்கன்னா. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தரை பாஸ் பண்ணி விட்டாதான் அவன் சைக்கலாஜிக்கலா இம்ப்ரூவ் ஆகி அடுத்த வகுப்புக்கு ஒழுங்கா போய் படிப்பான் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. அப்புறம் ஃபெயில் ஆக்கி விட்டாலும் ஆகுங்க. இவ்வளவு குறுகிய மனநிலைன்னு பாருங்க. நான் ரொம்ப தெளிவா கேட்கிறேன், இந்த மாதிரிலாம் தேர்தலில் நின்று போட்டி போட்டு மக்களை சந்திச்சு பணத்தை செலவழிச்சு மனசை வென்று ஓட்டா மாத்தி ஜெயிச்சு அப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு போயிருந்தா அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். இது குறுக்க வழியில மாநிலங்களவை உறுப்பினராகவே போய் அங்க போய் உட்கார்றதுக்கு ஒரு நூல் உதவுது. இந்த அம்மா வந்து உட்கார்ந்தா அறிவை பத்தி நமக்கு டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க, டீச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா டீச் பண்ணது இது இந்த அம்மா பார்ப்பனர்களினுடைய அடையாளம் அப்படின்னா நம்ம அக்கா வானதி அதுக்கு மேல கூவுது. 3ஆப்பு 5ஆப்பு 8ஆப்புக்கெல்லாம் ஓசியில் அப்படியே பாஸ் பண்ணிடலாம்னா அப்புறம் 10ஆப்பு 12ஆப்புக்கு தேர்வு வேணான்னு சொல்வீங்களா அப்படின்னு கேக்குது. நம்ம என்ன சொல்றோம்னா, 16 வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம் அப்படின்னா 21 வயசுல மாத்திரம் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு கேட்கிற கூமுட்டத்தனமா இருக்கு. இதுக்கு பேர் கூமுட்டத்தனம். எல்லாரையும் பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா மாணவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அதை பத்தி உங்களுக்கு என்ன அக்கறை? எல்லாரையும் பாஸ் பண்ண விட்டவங்க சாதாரணமா தானே இருக்கிறாங்க. அவன் 10ஆப்பு பாஸ் பண்ணி தானே இருக்கான், 12ஆப்பு அரசு தேர்வை எதிர்கொண்டு தானே வர்றான். எல்லாருக்கும் ஓசி பாஸ் 10ஆப்பு 12ஆப்பு போடலையே, அதுக்குள்ள அவனுக்கு வயசு வந்துடும், சூழல் மாறும், படிக்க வேண்டிய நிர்பந்தம் வரும், அவன் படிச்சிருவான். அதுலயே அந்த அக்கா கேட்கிறாங்க, அரசு பள்ளிக்கூடத்துல இப்ப யாருமே சேர்றது இல்லைங்க, அதனுடைய ரேஷியோ குறைஞ்சுக்கிட்டே வருது. எந்த பேப்பர் படிச்சீங்க? குறைஞ்சபட்சம் பேப்பராவது படிங்கக்கா. அரசு பள்ளிக்கூடத்துல 2.5 லட்சம் பேர் 3.5 லட்சம் பேருக்கு மேல இந்த ஓராண்டுல சேர்ந்திருக்காங்க. 2024 மட்டும் 3.5 லட்சம் குழந்தைகள் எக்ஸ்ட்ரா சேர்ந்திருக்கிறாங்க. தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிக்கூடத்துல தான் இன்னைக்கு குழந்தைகள் அதிகமா படிக்கிறாங்க. அதுக்கு பல காரணம் உண்டு. காலை உணவு, மதிய உணவு, பள்ளி படிக்கிறதுக்கான ஃபீஸ், படிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் அரசு கொடுக்குது. இங்க இருந்து படிச்சுட்டு போற பிள்ளைகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு உண்டு. எந்த தொழில் கல்வியில படிச்சாலும் அரசாங்கம் முழு செலவை எடுத்துக்கிறோம். அதோட மட்டும் இல்லாம வேற ஏதாவது கல்லூரியில படிச்சாங்கனாலும் மாசம் 1000 ரூபாய் கொடுத்து குழந்தைங்களுக்கு உதவி செய்யுது. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறனால இந்த குழந்தைங்க எல்லாருமே இப்ப அரசு பள்ளிகள் நோக்கி வர்றாங்க. இந்த அடிப்படை அறிவோ தெளிவோ அல்லது குறைஞ்சபட்சம் நியூஸ் பேப்பரை படிச்சு தெரிஞ்சுக்கிறதோ இருந்தா இந்த அக்கா ஏன் பாஜக இருக்க போது? அதுல சொல்றாங்க, இந்த பிள்ளைகளுக்கு படிக்க தெரியாம போயிரும், வாசிக்க தெரியாது, ஒரு பக்கத்தை வாசிக்க தெரியாது, ஒரு சின்ன கணக்கை கூட போட தெரியாது. யாரு சொன்னா? யாருக்கா சொன்னா? இதெல்லாம் எங்க இருந்து படிச்சுட்டு வர்றீங்க? தனியார் பள்ளிக்கூடத்தை நடத்துற முதலாளிங்க உருட்டி விட்ட உருட்டு. இப்ப இந்த குழந்தைங்க பல வெளிநாட்டு மொழிகளை கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்ப இந்த குழந்தைங்க கம்ப்யூட்டர்ல மிகப்பெரிய சாதனை செய்யறவங்களா மாறியிருக்காங்க. இப்ப இந்த குழந்தைகள் விஞ்ஞானிகளாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள், இளம் விஞ்ஞானிகளாக. எப்படி அரசு பள்ளிக்கூடத்துல இளம் விஞ்ஞானிகள் தேர்வு செய்யப்படுறாங்களே, அது பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? படிக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க, டீச்சர்ஸ் அவங்களுக்காக மெனக்கிடுறாங்க. அப்ப அரசு பள்ளிக்கூட குழந்தைகள் விளையாட்டுல ஒரு பக்கம் ஜெயிச்சுட்டு போறாங்க, வெளிநாட்டுல போய் சயின்டிபிக்கான மெத்தட்ல போய் தன்னுடைய கண்டுபிடிப்புகளை காட்டுறாங்க, இளம் விஞ்ஞானிகளை தேர்வு செய்யப்படுறாங்க, தொழில்நுட்ப அறிவு பெறுறாங்க. இந்த பக்கம் அது நான் அடுத்த வருஷத்துல இருந்து ஏஐ பாடத்துல வரப்போகுது. ஏஐ தொழில்நுட்பத்தை சேர்த்து படிக்க போறாங்க. அதாவது செயற்கை நுண்ணறிவுக்கான பாடத்தையும் சேர்த்து படிக்க போறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வடக்க பூரா கல்வியும் இல்ல, வேலை வாய்ப்பும் இல்ல, நாட்டை சிதைச்சு வச்சிருக்கான். தெற்க இருக்கிற மாநிலங்கள் தான் கல்வியை புடிச்சு வச்சு பிள்ளைகளுக்கு கத்து கொடுத்து உயர்த்திக்கிட்டு இருக்கு. இதையும் உடைச்சு காலி பண்ணணும், தெற்கையும் கல்வியற்றவர்களா மாத்தணுன்றதான் இந்த பிளான்ல இந்த கும்பல் இறங்கியிருக்கு.
ஞாபகம் வச்சுக்கோங்க தோழர்களே, ஒரு குழந்தைய 8ஆம் வகுப்பு வரையும் பாஸ் பண்ணி விடுறது பெரிய தேச துரோக குத்தம் இல்லை. அதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது, அதுக்கு அந்த மனசுல படுற வரைக்குமான அந்த ஒரு வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்குறோம். 9ஆம் வகுப்புல அது படிக்க ஆரம்பிச்சிடும். 10ஆம் வகுப்புல இன்னும் அது படிக்க ஆரம்பிச்சிடும். அந்த படிச்சு படிச்சு அப்படி மேல வந்தான்னா ஏதாவது ஒரு வேலையில போய் தலை நிமிர்ந்து நிப்பான், சுயமரியாதையோடு வாழ்வான், படிக்க வச்ச பெத்தவங்களுக்கும் மனநிறைவு கொடுப்பான். இதெல்லாம் ஒழிச்சு கட்டணும்னு இந்த கும்பல் வேலை செய்து தொடர்ந்து எதுக்க வேண்டும் தோழர்களே.